லைஃப்பில் நாம் எப்படி இருந்தாலும் சரி, அது நம்ம இருக்கிற ஒரு நிமிஷமாக இருந்தாலும் சரி, ஒரு நொடியாக இருந்தாலும் சரி, what ever it is, என்னவா இருந்தாலும் அதை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். ஒரு நிமிஷம் இருந்தாலும் அதை நம்ம சந்தோஷமாக ரசித்து வாழணும். ஏன்னா ஒவ்வொரு நிமிடமே நம்ம வாழ்கிறது சொர்க்கம்தான். ஏன்னா அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கை. நாளைக்கு நாம் இருப்போமான்னு தெரியாது, ஏன் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நம்ம இருப்போமான்னு தெரியாது. ஸோ அதனால இருக்கிற ஒரு நொடியை வந்து திருப்தியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டோன்னா அவனுக்கு கிடைக்கிற சந்தோஷம், ஹாப்பினஸ், அதாவது நம்மளுடைய செல்ஃப் சாட்டிஸ்ஃபிகேஷன் அதில் இருக்கிறது வேறு எதுலேயுமே இல்லை. நாளைக்கு நம்ம இருப்போமான்னு தெரியாது, அடுத்த நாள் நம்ம இருப்போமான்னு தெரியாது அப்படின்னு நினச்சி நம்ம யோசிக்கிறதுனால இருக்கிற சந்தோஷம் அதை தொலைஞ்சிரும். ஸோ இருக்கிற ஒரு நிமிஷம் இருந்தாலும் அதை திருப்தியாக வாழ்ந்துட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழ்ந்துட்டேன்னா லைஃப்பை ஈஸியாக மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா ஏன்னா அடுத்த நிமிஷம் நான் இருப்பான்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து அதை யோசிச்சு நான் ஃபீல் பண்ண போகிறதும் கிடையாது. இருக்கிற நிமிஷத்தை ஹாப்பியாக செலவு பண்ணிட்டு நிம்மதியாக இருந்துட்டு வாழ்க்கையை அப்படியே ரன் பண்ணி போயிட்டே இருந்தால் அதனுடைய சுவாரஸ்யமே வந்து வேற மாதிரி இருக்கும். இதை நான் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் நான் அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன நான் மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இதனால் ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம ட்ராப் பாக்ஸில் சொல்லுங்கள், நாம் தெரிஞ்சுப்போம்.